தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் ஆறு சனிக்கிழமை சரியாக மாலை இரண்டு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் ஏஜிஎஸ் வெதர் அப்டேட் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் கிழக்கு காற்றின் ஈர்ப்பினால் மழைப்பொழிவை சில தினங்களாக கொடுத்து வந்த நிலையில் நாம் வடக்கிலிருந்து படிப்படியாக தெற்கு மழைப்பொழிவாக குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது வட மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்து காணப்பட்ட, அதாவது மழைப்பொழிவே சற்று தீவிரம் ஓய்ந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாகவும், தற்பொழுது வரை புதுச்சேரிக்கு தெற்காக, அதாவது இந்த காற்றின் திசையானது தற்பொழுது பார்க்கும் பொழுது புதுச்சேரிக்கு தென் மேற்கு புறமாக இந்த காற்றின் திசை பயணிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதாவது லட்சத்தீவு மற்றும் கேரள பகுதிகள் அருகே இணைப்பு சுழற்சியாக பிணைக்கப்பட்ட சுழற்சியை நோக்கி இந்த கிழக்கு காற்றின் ஈர்ப்புகள் பெறப்பட்ட சூழ்நிலையில் இந்த சுழற்சியானது தற்பொழுது மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக சற்றே மேற்கு நகர்ந்து